வணக்கம் தோழர்களே. அண்ணனுக்கு தாங்க அட்டி மேல அட்டி, அட்டி மேல அட்டி, அட்டி மேல அட்டி விழுந்துட்டே இருக்கு. விஜய் என்னங்க பாவம் செஞ்சாரு? விஜய் என்னங்க பண்ணாரு? அந்த எளிய மனிதனை இப்படி போட்டு அடிக்கிறாங்களே, யாரு? சுத்தி சுத்தி நம்ம ஆளுங்க தாங்க. எங்க முகத்தாட்சினை பார்க்க வேணாமா? போட்டு பொழந்தா எப்படி? நம்ம தான் அடிக்கிறோம்னா, அண்ணன் ஜனநாயகன் படத்துல ஒரு வசனம் பேசியிருப்பாரு, திரும்பி போறதா ஐடியாவே இல்ல அப்படின்னு இருப்பாரு. கடைசியில பார்த்தா இவ்வளவு நாள் கேஸ் நடந்துச்சுல்ல, அந்த கேஸை எல்லாத்தையும் வாபஸ் வாங்கி இருக்கு ஜனநாயகன் படத்தினுடைய தயாரிப்பு நிறுவனம். என்னன்னே இப்படி அசிங்கப்படுத்திட்டானுங்க. நீங்க வேற வாபஸ் வாங்க மாட்டேன், நான் திரும்ப போக மாட்டேன் அப்படின்னு போது பட்டுன்னு இப்படி வாபஸ் வாங்கி முடிச்சு விட்டாங்களேனே அப்படின்ற பரிதாபம் இருக்குங்க. என்ன நடக்கிறது தோழர்களே? நீங்க ஒரு கட்சினா அதுக்கு ஒரு தலைவர் இருப்பார். அந்த தலைவருக்கு அரசியல் தெரிஞ்சிருக்கும், சித்தாந்த தெளிவு இருக்கும், வழிகாட்ட நாலு நண்பர்களும் அரசியல் தெரிந்தவர்களும் தலைவர்களும் அவர் கூட இருப்பாங்க. இதுல ஏதாவது ஒண்ணு ரெண்டு இருக்கா? எதுவுமே இல்லாத பூஜ்ஜியம் தான் இந்த விஜயினுடைய தமிழக வெற்றி கழகம். ஏன் இத கவலையோட சொல்றேன்? அடிக்கணும்ன்ற நோக்கம் எனக்கு கிடையாதுங்க. நான் விஜய் அண்ணாவை கவலையோட தான் பாக்குறேன். இப்படி போய் சிக்கி சீரழிறாரே அப்படின்ற ஒரு மன வருத்தம் நமக்கு இருக்கு. இதுல என்ன ஆகி போச்சுன்னா, இவருக்கு தான் அரசியல் தெரியாது, கூடையாவது அரசியல் நாலு வார்த்தை தெரிஞ்சவங்களை சேர்ப்பாருன்னா எல்லாம் கார்பரேட் கிரிமினல்ஸ். ஆதவ் அர்ஜுனா, அருண்குமார், அவன் எல்லாம் அரசியலே தெரியாத ஜீரோ. இதுங்களை அப்புறம் பக்கத்துல வச்சிருக்கே. சரி, வந்து சேர்ற ரெண்டாம் கட்ட தலைவர்களா இருக்கக்கூடிய ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் மாதிரி, அப்புறம் ஒரு பையன் ஏதோ லாயர்னு பேசி அடி வாங்கிட்டு போனானே, அது மாதிரி கொஞ்சம் நல்லா பேச தெரிஞ்ச ஆட்களை போட்டு கொஞ்சம் அப்படியே கதைக்க விட்டுறலாம்ல, அப்படி சும்மா தெரிக்க விடலாம்ல. அங்கேயும் சொத்தையும் சூத்தையுமாவா அனுப்புவீங்க? என்னன்னே நீங்க அங்க போய் அதுக்கப்புறம் அடி வாங்கிட்டு வருதுங்க. புதுசா சேர்த்தவங்களாவது கொஞ்சம் அறிவாளியா கொஞ்சம் அரசியல் தெரிஞ்சவங்களா சேர்க்க வேணாம். ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர் யாரு? ரெட் பிக்ஸ் உடைய ஓனர். அவரு தேசிய ஊடகங்களுக்கு பேசுற ஸ்போக்ஸ் பர்சனா. யாருக்கு? இந்த டிவிக்கே கும்பலுக்கு. இவரு தேசிய அளவுல போய் பேச போறாராம். லோக்கல்ல பேசி அடி வாங்கிட்டு இருக்காருங்க. இவர் இப்படிங்க தேசிய அளவுல போய் அடி வாங்க தெம்பு இருக்குமா? நீங்க தி டிபேட்னு ஒரு யூடியூப் சேனல்ல ஒரு கருத்தரங்கு நடக்குது. அந்த கருத்தரங்குக்கு போனவர் கருத்தா பேசணும்ல, வலிமையா பேசணும்ல, தங்க கொள்கையும் சித்தாந்தத்தையும் பேசியிருக்கணும்ல. அங்க போய் சொல்றாரு, குழந்தைங்க தப்பு பண்ணா, இந்த விசில் அடிச்சுட்டே திர்றானுங்கல்ல, குழந்தைங்க தப்பு பண்ணா போட்டு அடிக்க கூடாதான், அன்பா சொல்லணுமா. இது எங்க கேட்ட மாதிரி இல்ல. குழந்தைங்க தப்பு பண்ணா போட்டு அடிக்க கூடாது, அன்பா சொல்லணும்னு இருக்காரு. பாருங்க,
ரொம்ப வன்முறையாளராக இருக்கீங்க நீங்க. குழந்தைகள் தப்பு பண்ணா அன்பா தான் கவுன்சிலிங் பண்ணணும், போட்டு அடிக்கக்கூடாது.
இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கா உங்களுக்கு? எனக்கும் கேட்ட மாதிரி தான் இருக்கு. அடிக்க கூடாது, வாயில குணமா சொல்லணும். ஒரு பாப்பா சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா? பாருங்களேன்.
குணமா வாயில சொல்லணும், அடிக்காம வாயில சொல்லணும்.
இவ்வளவு சீரியஸா அவர் கதறிட்டு இருக்காரு. போட்டு அடிக்கிறீங்கடா, எங்க போனாலும் போட்டு பொழந்தீங்கன்னா நாங்க என்னையா பண்ணுவோம் அப்படின்னு அவர் கதறிட்டு இருக்காரு. உடனே இந்த டிபேட்டை வந்து ஒருங்கிணைக்கிற ஆள் இருக்காரு இல்லையா, அவர் என்ன சொல்றாருன்னா, அடிக்காதீங்கன்னு சொன்னா சரிப்பா அப்படி இருங்கப்பான்னு சொல்லாம அது குழந்தைய பொறுத்து. யாரு அந்த டிபேட்டை ஒருங்கிணைக்கிற சொல்றாரு, அது குழந்தைய பொறுத்தா அடி வாங்குறதா அடி குடுக்கறதான்னு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரா. ரொம்ப பெரிய அசிங்கமா போச்சு இவருக்கு. இவர் ஏன்டா இங்க வந்து அடிக்காதீங்க அடிக்காதீங்கன்னு கதர்னா இவரே அடி வாங்கியிருக்காரு. இவரே சின்ன பசங்களுக்கு சொல்ற மாதிரி சொல்றாரு, ஆனா இவரே டிபேட்ல உட்காந்து அடி வாங்கியிருக்காரு. அதாங்க மாலை முரசு தொலைக்காட்சி இருக்கு இல்லையா, அந்த விவாதத்துக்கு போயிருக்காரு. அங்க போய் உட்கார்ந்துட்டு என்னங்க நானும் பாக்குறேன், 1.5 கோடி ரூபாய் ஃபைன் போட்டாங்க, அதை வச்சு ஊடகங்கள்லாம் உருட்டிக்கிட்டு திர்றீங்க அப்படின்னு கேட்டுவிட்டார். 1.5 கோடி ரூபாய் ஃபைனுன்னு பொய் சொல்லி ஊடகங்கள் பேசல. 1.5 கோடி ரூபாய் ஃபைன் போட்டது தப்பு அப்படின்னு நீ பேசினா அதுல ஒரு நியாயம் இருக்கு. அதுக்கு ஒரு நியாயமான காரணம் சொன்னீங்கன்னா நியாயமா இருக்கு. ஒரு செய்தி வந்தா ஊடகங்கள் அதை எடுத்து பேசுவாங்க. ஏன்னா நாங்க ஊழலுக்கு எதிரானவர்கள்னு நீங்க உங்களுக்கு நீங்களே சீல் குத்திக்கிறீங்க, லேபிள் ஒட்டிக்கிறீங்கல்ல. அப்ப லேபிள் ஓட்டுற குரூப்பை பார்த்து கேள்வி கேட்கும்ல ஊடகம். அப்ப கேள்வி கேட்கும் போது அதுக்கு நீங்க நேர்மையா பதில் சொல்லணும்ல. அதை விட்டுட்டு அங்க உட்காந்து என்னங்க 1.5 கோடி ரூபாய் ஃபைன் போட்டாங்க, அதுக்கு போய் நீங்க வந்து உருட்ட உருட்ட உருட்டுறீங்க அப்படின்னு அவர் கேட்க, அதுக்கப்புறம் போட்டு பொளந்தாரு பாருங்க அந்த ஒருங்கிணைப்பாளர். பாருங்களேன்,
சைக்காட்ரிஸ்ட கூட்டு போங்க, அவங்கள அன்பா ட்ரீட் பண்ணுங்க.
அது குழந்தைகளை பொறுத்து.
போட்டு அடி அடின்னு அடிச்சீங்கன்னு அவன் வேற மாதிரி ஆயிடுவான்.
ஓகே.
இப்ப தெரியுதுங்களா அவர் ஏன் அடிக்காதீங்க அடிக்காதீங்க அடிக்காதீங்கன்னு கதறினாருன்னு. மிஸ்டர் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட், உங்க மேல எவ்வளவு மரியாதை இருந்துச்சு தெரியுமா? வெறும் பிழைப்புக்காக, வெறும் வயிற்று பிழைப்புக்காக இப்படி நீங்க போவீங்க நான் நினைக்கவே இல்லை தோழர். உங்க மேல அவ்வளவு மரியாதை இருந்துச்சு. நிறைய பசங்க உங்களை அவ்வளவு சொல்லுவாங்க, அவ்வளவு நேர்மையானவர்னு சொல்லுவாங்க. ஏன்னா மொத்தமா காத்துல விட்டுட்டு உட்காந்துருக்கீங்க. ரொம்ப பரிதாபமா இருக்கு உங்களை பார்த்தா. அதுல இவர் சொல்றாரு, அதே மேடையில அந்த டிபேட் இருக்கு இல்லையா, அந்த யூடியூப் சேனலுடைய மேடையில இவரே சொல்றாரு, மீடியாக்கள் எத்திக்கலா இல்லை. என்னவா மீடியாக்கள் எத்திக்கலா இல்லைன்னு யார் சொல்றது? ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் சொல்றாரு. மிஸ்டர் ஜெரால்ட், நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்லவா? முதல்ல இந்த 41 பேர் மரணத்தை கான்ஸ்பிரன்சி தியரியா மாத்துனது யாரு? நீங்க. நீங்க பின்னாடி விஜய் பேசுறதுக்கான ஸ்கிரிப்ட முதலையே தயார் பண்ணி தெருவுல பேசுனது யாரு? நீங்க. உங்களுக்கு ஊடக அறம் இருக்கா? 41 பேர் மரணத்தை பார்த்து ஒரு ஆளு, இந்த படுகொலைக்கு காரணமான ஒரு ஆளு அங்க இருந்து பின்னங்கால் பிடரில் அடிக்க தெரிச்சு ஓடி வர்றாரு. தெரிச்சு ஓடி வர்ற ஒருத்தருக்கு சப்பக்கட்டு கட்டி அதை அப்படியே திசை திருப்பி இதுல ஏதோ உள்சதி இருக்குன்னு தொடங்கி வச்சதை நீங்க. நீங்க ஊடக அறத்தை பற்றி பேசலாமா? உங்க கையில என்ன ஆதாரம் இருக்கு?
ஒண்ணும் இல்ல, வயிறு இருக்கு, பொழப்பு இருக்கு, அதானே உங்க வேலை. நான் இன்னொன்னு கேக்குறேன், ஊடகாரத்தை பத்தி நீங்க பேசுறீங்க. நீங்க தொடர்ந்து போட்ட எந்த வீடியோலையாவது நேர்மையா உண்மையை பேசியிருக்கீங்களா? கண்ணை மூடிக்கிட்டு உங்களுக்கு சரின்னு படுறத பேசியிருக்கீங்க. கண்ணை மூடிக்கிட்டு பேசுறதுக்கு பேரு ஊடகாரம் இல்ல மிஸ்டர் ஃபெலிக்ஸ். கண்ணை திறந்து உண்மைக்கு பக்கத்துல நிக்கிறது தான் அறம். தப்பு நமக்கு தெரிஞ்சவங்க பண்ணியிருந்தாலும், நம்ம கூட்டணியிலே பண்ணியிருந்தாலும் அவங்கள போட்டு அடிச்சு பொழக்கிறோம் பாருங்க, நாங்க தான் ஊடகவியலாளர்கள். நீங்க அதுக்கு லாயக்கே கிடையாது. அப்புறம் இன்னொன்னு கேக்குறேங்க, நீங்க என்ன சொன்னீங்க? இந்தியா டுடே பத்திரிக்கை கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. அந்த கருத்து கணிப்புல 33% என்னவா 33% வாக்கு இவங்களுக்கு இருக்கான். யாருக்கு? இந்த தாவேக்காவுக்கு இருக்கான். என்னங்க அது? என்னங்க இது? நடக்கவே ஆரம்பிக்கல, பொண்ணு வாத்திட்டு இருக்கீங்க. கேப்பமா இல்லையா? அவன் தத்தக்க மத்தக்க தத்தக்க பத்தக்கன்னு எட்டு வைக்கிற 8 மாசம் குழந்தையா தெரியுது தவெக. நாங்கெல்லாம் பெரிய என்ன இது? நான் ரொம்ப சிம்பிளாவே கேக்குறேன் இந்த ஃபெலிக்ஸ பார்த்து, இது எவ்வளவு பெரிய பொய்ன்னு உங்களுக்கு தெரியாது? 2 நாள் கழிச்சு இந்தியா டுடே மறுப்பா ஒரு வீடியோவே போட்டாங்க, நியூஸ்லயே வாசிச்சாங்க. அந்த வீடியோ குறித்து நம்ம தெளிவா பேசிட்டோம். ஏற்கனவே முழு வீடியோ போட்டிருக்கோம் தோழர்களே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். போன மாசம் 33% வாக்குன்னு பொய் சொன்னாரு இவரு. இந்தியா டுடே இதை பார்த்து ஐயோ நம்ம பேரை கெடுத்துருவாங்களோ அப்படின்னு தொலைக்காட்சியில ஒரு நியூஸ் செக்மெண்டாவே போட்டாங்க. நாங்க இதை செய்யல, அவங்க இன்டர்னலா எடுத்துக்கிட்ட ஒரு கருத்து கணிப்பை ஒழிய அதை எங்க பேர்ல போடுறாங்களே ஒழிய இது பொய்யான பரப்புரை அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? இதைத்தான் செந்தில் வேலை அங்க வச்சு அடிச்சிருக்காரு. இது நம்ம போன மாசமே போட்டோம், வீடியோவே போட்டோம் செம்புலத்துல, நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கும். அப்ப இது என்ன ஊடகாரம் சொல்லுங்க மிஸ்டர் ஃபெலிக்ஸ், புரிஞ்சுக்கிறோம். கூச்சமே இல்லாம சொல்றாரு செங்கோட்டையன் மீது ஒரு ஊழல் வழக்கு இல்லைங்க அப்படின்னு. இப்ப 2000ல போக்குவரத்து துறையில அமைச்சரா இருக்கும்போது உதிரி பாகங்கள் வாங்கினதுக்கு உள்ள வச்சு மிதிச்சாங்களே, குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்டாரு, ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாரு, அதெல்லாம் எதுல வருமா? இத நான் சொன்னா கூட நீங்க எதிர்கட்சின்னுவீங்க. அவர் கூடயே இருந்த இபிஎஸ் போன வாரம் பிரஸ் மீட்ல சொன்னாரே. என்னங்க உங்களுக்கு வந்தா ரத்தம், ஊராளுக்கு வந்தா தக்காளி சட்னி. இவரும் யோகியரு. ஊழல் செய்த செங்கோட்டையன் யோக்கியமானவர். ஊழலுக்காக 1.5 கோடி ரூபாய் ஃபைன் விதிக்கப்பட்ட விஜய் யோக்கியமானவர். என்னங்க சொல்ல வரீங்க? எதுங்க உங்க ஊடக அரசியல்? எதுங்க ஊடக அறம்? இல்ல பேச வர ஆளுங்க கொஞ்சம் புத்திசாலித்தனமா இருக்க வேணாமா? லாயர்னு சொல்லிட்டு ஒரு பையன் வந்து மிதி வாங்கிட்டு போறானுங்க. என்னங்க கைதட்டு, நீங்க உங்களுக்கு மட்டும் கை தட்டுறதுக்கு ஆளை கூட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டோன்னே, நீங்க கை தட்டுற மாதிரி பேசுனா உங்களுக்கும் தட்டுவாங்கன்னு முடிச்சு விட்டாரு. இதே டிபேட்ல இதாவது பரவாயில்லைங்க. அந்த பையன் சொல்றாரு, கச்சத்தீவை பத்தி மதுரை மாநாட்டுல எங்க தலைவர் பேசினாரு, விஜய் அண்ணா பேசின அடுத்த நாளே கச்சத்தீவு சம்பந்தமா அந்த இலங்கையினுடைய அதிபர் வந்து உடனடியா பேசுறாரு, மைக்ல பேசுறாரு, பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறாருன்னு பேசினார். உடனே இந்த டிபேட்டோடைய ஒருங்கிணைப்பாளர் இருக்காரு இல்லையா, டப்புன்னு கேட்டாரு, ஏப்பா அம்புட்டு வேலை பார்த்தாரு அவரு, இந்த பட்ஜெட்டுக்கு மறுநாள் ஒரு ட்வீட்டு போட்டிருந்தா மோடி வரைக்கும் போயிருக்கோம், அவரும் தமிழ்நாட்டுக்கு ஏதாவது செஞ்சிருப்பாருன்னு போட்டு பொழந்த மாதிரி ஆயிடுச்சு. எதுக்கு இந்த வேலை? கொஞ்சோன்னு அரசியலா கொஞ்சோன்னு நேர்மையா இருக்க வேணாமா? எனக்கு எல்லாத்தையும் விட கடுப்பான இடம் ஒண்ணு இருக்குங்க. விஜய் வந்து இனி இந்த வாரம் சேலத்துல சந்திக்கிறாரு. 5000 பேரை கட்சிக்காரங்களை மட்டும் சந்திக்க போறாங்க. மக்கள் சந்திப்பு கூட்டம் வந்து ரத்தாயிருச்சு. அது கட்சிக்காரங்களை சந்திக்கிற கூட்டமா சுருங்கி போயிருக்கு. சரி போறீங்க, இதுல என்ன சிக்கல்னா அங்க நம்ம பிள்ளைகளை நிக்க வச்சுட்டு ஒரு 1500 பிள்ளைகளை நிக்க வச்சுட்டு ஒருத்தர் பேசுறாரு, ஏதோ ரெஜிமெண்ட்டுக்கு தலைமை தாங்குற மாதிரி. அந்த பிள்ளைகளை பூரா ஒண்ணுமில்லாதவனாக்கியிருக்கு இந்த கூட்டம். உண்மையிலேயே இந்த வீடியோ பாத்தீங்கன்னா நீங்களாம் கொலவெறியாயிருவீங்க. நம்ம பிள்ளைங்களை நம்ம எப்படி கஷ்டப்பட்டு வளர்க்குறோம். சோத்து தண்ணிக்கு நமக்கு இல்லைனாலும் பிள்ளைகளுக்கு ஊத்தி விட்டு அதுகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி தாலி அடகு வச்சு அந்த பிள்ளைங்களை படிக்க வச்சு மேடேத்தி விட்டுறணும். நம்ம பட்ட கஷ்டம், நம்ம பட்ட கருமாயம் நம்ம பிள்ளைங்க படக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோங்க. என் கவலையும் என் கஷ்டமும் என் கண்ணீரும் என்னோட போகட்டும். என் புள்ள மேல எந்திரிச்சு வரணும், ஊருக்குள்ள தலை நிமிர்ந்து நாங்க நடக்கணும், என் புள்ள நிம்மதியா இருக்கணும். அதுக்கு தானங்க ஓடி ஓடி உழைக்கிறோம், அதுக்கு தானே உழைக்கிறோம். ஆனா இங்க பாருங்க, இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் போட்டு அடிப்போம்.
வெயில நிக்கணும், நிப்பியா? 5 மணி நேரம் இல்ல, 6 மணி நேரம் தளபதிக்காக நிப்பமா? தண்ணி குடிக்க முடியாது, சாப்பாடு சாப்பிட முடியாது, ஸ்ட்ரென்த்தா இருப்பியா? நம்மளுக்கு என்ன முக்கியம்?
பாத்தீங்களா, இது எங்க தெரியுமா நடக்குது? சேலத்துல. 5 மணி நேரம் ஆகலாம், 6 மணி நேரம் ஆகலாம், தளபதிக்காக நிப்போமா? 7 மணி நேரம் லேட்டா வந்துதான் 41 பேர் செத்தாங்க. யார் வீட்டுல இலவு விழுந்துச்சு? நம்ம வீட்டுல இலவு விழுந்துச்சு. அவரு சொகுசாதான் இருக்கிறாரு பங்களால, ஏன்னா அவர் பண்ணையாரு. நம்ம தான் உழைக்கிறவன், அன்றாடங்காட்சி. அன்றாடம் உழைச்சாதான் நமக்கு சோறு. ஆனா நம்ம வீட்டு பிள்ளைங்களை இலவு உளுத்து விட்டு அவர் பாட்டு உட்கார்ந்துருந்தார். இன்னைக்கு சேலத்திலேயாவது போய் உருப்படியா பேசுறானுங்களா? 5 மணி நேரம் ஆகலாம், 6 மணி நேரம் ஆகலாம், நிப்போமா? எதுக்குடா நிக்கணும்? எதுக்கு என் பிள்ளைங்க வந்து நிக்கணும்? எதுக்கு நிக்கணும்? யாரு நீங்க? என்ன மாற்றத்தை செய்ய போறீங்க? என்ன அரசியல் அறிவு இருக்கு உங்களுக்கு? வெயில்ல நிப்போமா? வெயில்ல நிப்போமா? கொன்னனை வந்து நிக்க சொல்லு. ஓட்டு வாங்கி முதலமைச்சரானு கனவு இருக்குல்ல, கொன்னனை 4 மணி நேரத்துக்கு வந்து வெயில்ல நிக்க சொல்லு பாப்போம். நிக்க சொல்லுங்க. எங்க சொகுசு வாகனத்துல வர்றாருங்க, கேரவனை தாண்டி வெளியே வர மாட்டாரு. அந்த பேசுற 5 நிமிஷத்துக்கு தான் மேல ஏறுறாரு. இப்ப எங்க பிள்ளைங்க எல்லாம் தெருவுல நிக்கணுமா? தண்ணி குடிக்காம சோறு திங்காம வெயில்ல நிக்கணுமா? எதுக்கு? அவ்வளவு பெரிய தேச தலைவரா இவரு?
தேச தலைவர்கள் ஒருபோதும் தனக்காக மக்களை காக்க வச்சது கிடையாது. ஞாபகத்தை வைங்க. தண்ணி குடிக்க முடியாது, சாப்பாடு சாப்பிட முடியாது, ஆனா நிக்கணும். யாருக்காக? விஜய்க்காக, தலைவருக்காக. உண்மையிலே எனக்கு கொலவெறி ஆயிடுச்சுங்க அந்த வீடியோ பார்த்தனா. அந்த வீடியோ எடுத்தவனுக்கு மூளை இருக்கா இல்லையா? இல்ல பேசக்கூடாதுன்னு பாக்குறேன், அவ்வளவுதான். ஏங்க என் வீட்டு பிள்ளைகளை கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு உங்களுக்கு என்ன அடியால் தயார் பண்றீங்களா? இல்ல அந்த சின்ன குழந்தைங்க சாப்பிடாம பட்னியா கிடந்து நிக்கணும்ன்ற என்னங்க எழுதி எழுதியிருக்கு? யாருக்குங்க நிக்கிறாங்க? எந்த பிரச்சனை நடந்தாலும் வாயே திறக்காத ஒருத்தனுக்காக நிக்கணுமாங்க? எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து கேட்காத முதுகெலும்பு இல்லாத ஒருத்தருக்காக நிக்கணுமாங்க? எந்த பிரச்சனை வந்தாலும் வேடிக்கை பார்க்கிற ஒருத்தருக்காக நிக்கணுமாங்க? இந்த தமிழ்நாட்டையே சூறையாடி கொண்டிருக்கிற பாஜகவை பார்த்து பம்முகிற ஒருத்தருக்காக நிக்கணுமாங்க என் பிள்ளைங்க? சொந்த நலனுக்காக, சொந்த தேவைக்காக மக்களை பலி கொடுக்கிற ஒருத்தருக்காக நிக்கணுமாங்க பிள்ளைங்க? இங்க என்னங்க நடந்துட்டு இருக்கு? கொஞ்சமாவது அரசியல் தெரிய வேணாம் அந்த கும்பலுக்கு? நீங்க நேர்மையானவர்களா இருந்தா இந்த குழந்தைங்களை போட்டு இப்படி வதைக்க கூடாது. இந்த குழந்தைங்களை அப்படி போட்டு வதைக்க கூடாது. ஒரு அம்மாவா நான் பேசுறேன், ஒரு தோழரா நான் பேசுறேன், ஒரு பேராசிரியரா நான் பேசுறேன், ஒரு கல்வியாளரா நான் பேசுறேன். நிறுத்துங்க, நிறுத்துங்க, இந்த மதிக்கட்டத்தனத்தை விட்டுருங்க, நிறுத்துங்க.